ஒரு மனிதன் பாவமே செய்யாமல் தேவனை போல் பரிசுத்தமாக வாழ்ந்து பரலோகம் செல்ல தகுதி பெற முடியுமா? தேவன் நீடிய பொறுமை, தயவு, இரக்கம், காருண்யம், கிருபை போன்றவற்றை உங்களிடம் காண்பிக்கவில்லை என்றால் உங்களால் பரலோகம் செல்ல முடியுமா? இப்படி யோசியுங்கள். நீங்கள் நீட்டு நுழைவுத் தேர்வுக்காக பிரயாசப்பட்டு உங்களை தயார்படுத்துகிறீர்கள். எதிர்பாராத தடையால் சரியான நேரத்திற்கு தேர்வு மையத்திற்கு செல்ல முடியாமல் காலதாமதமாக செல்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது உயர் அதிகாரி இரக்கப்பட்டு தன் தனிப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்தி விதிகளை உங்களுக்காக தளர்த்தி அனுமதித்தால் எப்படி உணர்வீர்கள்? இஸ்ரவேலின் காணியாட்சிக்கு புறம்பாயிருந்த நமக்கு பரலோக வாய்ப்பை உயர் அதிகாரியான இயேசு இப்படிதான் பெற்று தந்தார். சரி, நீட் தேர்வுக்கான முடிவுகள் வெளியாகும் போது நீங்கள் தகுதி பெறவில்லை என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது விதிகளை மாற்றி உங்களை நுழைவு தேர்வுக்கு அனுமதித்த அதிகாரி சேர்க்கை அலுவலராக நியமனம் பெற்று வந்து தகுதியில்லாத உங்களின் நிலையை கண்டு இரங்கி உங்களிடம் கருணை காட்டி கிரேஸ் மதிப்பெண் போட்டு நீங்கள் தகுதி பெற்றதாக அறிவித்தால் எப்படி உணர்வீர்கள்? இப்படிதான் இயேசு உங்கள் பாவத்திற்கு தக்க தண்டனையை உடனே தராமல் நீடிய பொறுமையுடன் இருந்து மீண்டும் மீண்டும் வாய்ப்புகளை தந்து உங்களிடம் தயவு பாராட்டி உங்கள் குற்றங்களை மன்னித்து தம்முடைய கிருபையினால் பரலோகம் செல்லும் தகுதியை உங்களுக்கு தந்திருக்கிறார். ஆனால் ஒரு மீற முடியாத நிபந்தனை பரலோக சட்டத்தில் இருக்கிறது. அது மத்தேயு ஐந்து ஏழில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரக்கமுடையவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். இரக்கமில்லாதவர்கள் இயேசுவின் இரக்கத்திற்கு தகுதியற்றவர்கள். இயேசுவின் இரக்கமில்லாமல் பரலோகம் செல்ல முடியாது. இரக்கம் காட்டாதவனுக்கு இரக்கமற்ற நியாய தீர்ப்பு கிடைக்கும். மன்னிக்கிறவனுக்கு மன்னிக்கப்படும். நீங்கள் எந்த அளவினால் அளக்கிறீர்களோ அந்த அளவினால் உங்களுக்கும் அளக்கப்படும். திரும்பி தருவார்கள் என்று நம்பி கடன் கொடுப்பது இரக்கமல்ல. திரும்பி தர தகுதியற்றவர்களுக்கு கொடுப்பதுதான் இரக்கம். பதில் உதவி எதிர்பார்த்து உதவி செய்வது இரக்கமல்ல. நல்ல சமாரியன் போல் யாரென்றே தெரியாதவர்களுக்கு எந்தவித எதிர்பார்ப்புமின்றி உதவுவதுதான் இரக்கம். நம்மை விட உயர்ந்தவர் நமக்கு எதிராய் தவறு இழைக்கும் போது தண்டிக்க வழியின்றி தேவன் பார்த்து கொள்ளட்டும் என்று விடுவது இரக்கமல்ல. தண்டிக்க பலமும் அதிகாரமும் நம்மிடம் இருக்கும்போது தண்டிக்காமல் யோசேப்பு சகோதரர்களுக்கு செய்தது போல மன்னித்து விடுவதுதான் இரக்கம். தவறு செய்து பிடிக்கப்பட்டு மனம் வருந்தி நம்முன் நிற்கும் போது இயேசு விபசாரத்தில் பிடிக்கப்பட்ட ஸ்திரியை தண்டிக்காமல் மீண்டும் ஒரு வாய்ப்பை கொடுத்தது போல மீண்டும் வாய்ப்பு கொடுப்பதுதான் இரக்கம். உங்களை சிநேகிக்கிறவர்களை சிநேகிப்பதை பரலோகம் விசேஷமாக கருதாது. உங்களை நிந்தித்து பகைத்து துன்பப்படுத்துகிறவர்களை இயேசு தன்னை சிலுவையில் அறைந்தவர்களை மன்னித்து சிநேகித்தது போல மன்னித்து சிநேகிப்பதுதான் பரலோக இரக்கம். தேவனுடைய இரக்கத்தை பெற்று பரலோகம் செல்ல நாமும் இரக்கம் பாராட்டுவோம். ஆமென்.